அவர்களுக்காக நாடு முழுவதும் ஒரு வாரம் துக்கம் அனுசரிக்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும், எழுத்தாளர் ராஜ் கௌதமன் அவர்களுக்கும், மலையாள இயக்குனர் பத்மஸ்ரீ பத்ம விபூஷன் வாசுதேவ நாயர் அவர்களுக்கும் இந்த நம்மளுடைய இந்த நிகழ்வு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இயக்குனர் ஷாம் பெனகல் அவர்களுக்கும். நன்றி. அடுத்ததாக தலைமையுரை மாவட்ட தலைவர் எழுத்தாளர் அண்டனூர் சுரா அவர்கள்.
அன்பு தோழமைகள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நெகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இந்த விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். புதுக்கோட்டை மண்ணில் விதை விழுந்து வேர் விட்டு நமது அருகை மாநிலமான ஆந்திராவில் தெலுங்கு மொழியில் ஒரு ஆழ கால் ஊன்றி தமிழ்நாட்டினுடைய கீரா என்று சொல்லும் அளவிற்கு ஒரு மகத்தான இலக்கிய படைப்புகளை கொடுத்திருக்கக்கூடிய நம் மண்ணின் மைந்தர் எழுத்தாளர் சாரதா அவர்களின் நூற்றாண்டு, புதுக்கோட்டை சமஸ்தான காலத்தில் தொடங்கப்பட்ட முதல் பத்திரிகை ஜனமித்திரன் இதனுடைய நூற்றாண்டு, இவற்றோடு 4 நூல்கள் இந்த நிகழ்வில் வெளியிடப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற பல்வேறு அமைப்புகள் சார்ந்த அனைத்து தோழமைகளுக்கும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பில் மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு தோழர்களே, நமது முன்னோர்கள் சொல்வார்கள், புதுக்கோட்டை என்பது கலைக்கோட்டை என்று சொல்வார்கள், புதுக்கோட்டை என்னும் புகழ்கோட்டை என்று சொல்வார்கள். நான் எழுத தொடங்கிய காலத்தில், இலக்கிய நிகழ்வுகளில் பங்கேற்ற காலத்தில் இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு அலங்கார சொல்லோ என்று நான் நினைத்தேன். காரணம், சொல்லு எப்பொழுதும் ஒரு அலங்காரம் மிக்கது. சொல் என்பதை நான் ஒரு பெண்ணாக அல்லது பெண் குழந்தையாக உருவகப்படுத்தி பார்ப்பேன். பெண்களுக்கு வாய் அதிகம், சொல்லுக்கும் அப்படித்தான். பெண்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களை சற்று நிறுத்துவதற்காகத்தான் நம்ம அரைப்புள்ளி என்ற கமா இடுகிறோம். அவர்களை இன்னும் கொஞ்சம் நிறுத்தி கண்ணுக்கு முன்னால் நிறுத்தி அதனுடைய அழகை ரசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு சொற்றொடரில் நாம் ஒரு புள்ளி வைக்கின்றோம். அப்படியாக அலங்கரிக்கப்பட்ட சொல்லோடு புனைந்து பேசப்படுகின்ற புதுக்கோட்டை என்னும் புகழ்கோட்டை, கலைக்கோட்டை என்று சொல்கிறார்களோ என்பதாகத்தான் நான் மிக நீண்ட காலம் நினைத்துக் கொண்டிருந்தேன். சமீபத்தில் புதுக்கோட்டையில் எவ்வளவு எழுத்தாளர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு அகலாய்வு செய்ய தொடங்குகின்ற பொழுதுதான் எனக்கே மிகப்பெரிய ஒரு பிரமிப்பை கொடுத்தது.
எப்படி நம்முடைய பொற்பனக்கோட்டையில் கீழடியை தோண்ட தோண்ட எதிர்பாராத பொக்கிஷங்கள் எல்லாம் கிடைக்கிறதோ அது மாதிரியான பல்வேறு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் என் கண் முன்னால் இருந்தார்கள். நான் பட்டியலிட்ட பல்வேறு எழுத்தாளர்களையும் மீறி இந்த சாரதா அவர்கள் வந்திருக்கிறார். இந்த சாரதாவினுடைய நூல் இங்கு மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அதை வாசிக்கின்ற பொழுது எனது இளமை பருவம் எனது நினைவுக்கு வந்தது. நான் எனக்கு அரசு பணி கிடைப்பதற்கு முன்பாக செலவுக்கு பணம் இல்லாமல் தவிக்கின்ற பொழுது நான் ஒரு முடிவு எடுத்தேன். என்ன முடிவு என்றால், பத்திரிகைக்கு கதை எழுதுவோம், பத்திரிகைக்கு கவிதை எழுதுவோம், அதில் ஏதாவது 100-200 ரூபா கொடுப்பார்கள், செலவுக்கு ஆகும் என்று எழுத தொடங்கி வாரத்திற்கு ஒரு படைப்பு வரும் அளவிற்கு ஒரு தீவிரமாக எழுதினேன். அதே மாதிரி தான் சாரதா அவர்களும் தன்னுடைய இளமையை போக்குவதற்காக, இளமையுடைய வறுமையை போக்குவதற்காக அவர் பத்திரிகைக்கு கதைகள் எழுதியிருக்கிறார். அந்த கதைகள் மூலமாக வந்த பணத்தை அவருடைய சுவாச நோய்க்கு மருந்து அளவிற்குத்தான் அது பயன்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு உருக்கமான சம்பவத்தோடு அந்த நூல் வெளிவந்திருக்கிறது. அந்த நூலை தற்பொழுது நாம் வெளியிட இருக்கின்றோம். அடுத்ததாக புதுக்கோட்டை சமஸ்தானத்தில் ஜனமித்திரன் என்கின்ற ஒரு பத்திரிகை தொடங்கப்பட்டு மன்னராட்சிக்கு ஆதரவாகவும் மன்னராட்சிக்கு எதிராகவும் மன்னராட்சியினுடைய ஒடுக்குமுறைக்கு உள்ளாகி நாடு கடத்தப்பட்டு அந்த இதழ் முழுமையாக தடை செய்யப்பட்டு மீண்டும் மீண்டு எழுந்து அந்த பத்திரிகை நடத்தப்பட்டிருக்கிறது ஜனமித்திரன். இந்த பத்திரிகை குறித்து பரவலாக எழுதப்பட்ட வரலாறு யாரும் பதிவு செய்யப்படவில்லை. இந்த பத்திரிகை எங்கே இருக்கிறது என்று சென்னை ரோஜா முத்தைய செட்டியாருடைய ஆய்வு நூலகம் வரைக்கும் நான் சென்று தேடி பார்த்தேன், கிடைக்கவில்லை. அந்த ஒட்டுமொத்த ஜனமித்திரன் பத்திரிகையை ஒரு பெரிய தங்க பெட்டகம் போல பாதுகாத்து வந்திருக்கிறார் நமது ஞானாலய கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள். நானும் பாலச்சந்திரன் அவர்களும் அந்த இதழை கேட்கின்ற பொழுது, அவருடைய வரலாற்றை சொல்கிறார். யார் அந்த பத்திரிகை ஆசிரியர், அந்த ஆசிரியர் நடத்தினது யார் உள்பட அதை எடுத்து பிரித்து பார்த்தோம் என்றால் புதுக்கோட்டையினுடைய பல்வேறு நிகழ்வுகள் புதுக்கோட்டைக்கு காந்தி வந்தது, நேரு யார் தடுத்தார்கள், நேரு வந்ததும் தடுக்கப்பட்டதும் நமக்கு தெரியும். நேருவை யார் தடுத்தது, காந்தியை யார் தடுத்தது, காந்தி வருகின்ற பொழுது தீர சத்தியமூர்த்தி எங்கே இருந்தார், காந்திக்கு எது மாதிரியான வரவேற்பு கொடுக்கப்பட்டது, என்ன நிதி கொடுக்கப்பட்டது, எங்கே தங்கி இருந்தார், எப்படி வெளியேற்றப்பட்டார், எல்லா தகவலும் ஒரு பெரிய பொக்கிஷமாக அந்த ஜனமித்திரன் இதழ் வந்திருக்கிறது. என்னுடைய புதுக்கோட்டை பன்றிநாடு முதல் புதுகை வரை என்கிற நூலில் நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஜனமித்திரன் என்கின்ற இதழை போன்று பல இதழ்களை பாதுகாத்து வைத்து இருப்பதால் அந்த நூலை புதுக்கோட்டை பன்றிநாடு முதல் புதுகை வரை என்கின்ற நூலை ஐயா ஞானாலய கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு நான் சமர்ப்பணம் செய்திருக்கிறேன்.
இப்படியான பல்வேறு சிறப்புகள் கொண்ட நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வு இருக்கிறது. இத்துடன் மேலும் 3 நூல்கள் வெளியிடப்பட இருக்கிறது. சாரதாவினுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு அடங்கிய ஒரு சின்ன தொகுப்பு சப்த கன்னிகள் என்று ஒரு அற்புதமான ஒரு நாவல். நம்முடைய புதுக்கோட்டையில் பிரகதாம்பாள் கோயிலுக்கு உள்ளே சென்று வலதுபுறமாக திரும்பினால் சப்த கன்னிகள் என்று 7 கன்னிமார்கள் இருக்கிறார்கள். அந்த 7 கன்னிமார்கள் நமக்கு தெரியும், ஆனால் அவருடைய வரலாறு நமக்கு தெரியாது. அந்த வரலாற்றை புனைந்து நம்ம அன்பு தோழர் துவாரகா சாமிநாதன் அவர்கள் சப்த கன்னிகள் என்று ஒரு நாவல் வெளியிட்டு கொண்டு வந்திருக்கிறார். அந்த நூலும் இந்த மேடையில் வெளியிட இருக்கின்றோம். அல கணேசன் அவர்கள் மிக எளிமையாக இருந்து கொண்டு சத்தம் இல்லாமல் பல்வேறு கவிதை நூல்களை வெளியிடுகிறார். அவருடைய 3 நூல்கள் இன்றைய தினம் வெளியிடப்பட இருக்கிறது. இந்த நிகழ்விற்கு TS Natarajan தோழர் அவர்கள் இந்த நிகழ்வை எப்படி நடத்த வேண்டும், எப்படியெல்லாம் நடத்த வேண்டும் என்று அணு அணுவாக எங்களை செதுக்கி இந்த விழாவை செழுமைப்படுத்தியிருக்கிற தேசிய செயலாளர் TS Natarajan அவர்களுக்கும், நிறுவனர் புதுகை பார்த்தீங்கன்னா பிலிம் சொசைட்டி சினிமா துறை சார்ந்து பல்வேறு குறும்படங்கள் திரைப்படங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கின்ற எஸ் இளங்கோ அவர்கள், நாளம் எழுத வருவதற்கு காரணமாக இருக்கின்ற தொடர்ந்து அதே வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் கவிஞர் ஸ்டாலின் சரவணன் அவர்கள், சந்திர ரவீந்திரன் அவர்கள், அவர்களையும் மாவட்ட தலைவர் என்கின்ற முறையில் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். ஒரு விழா எப்படி நடக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு ஆசை இருக்கும். உங்களுடைய எப்படி நினைக்கிறீங்களோ அது போல நடத்துங்க தோழர் என்று அன்பு கட்டளையோடு சொல்கின்ற தமிழ்நாடு கலையக்க பெருமன்றத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தா அறம் அவர்களையும் மாவட்ட தலைவர் என்ற முறையில் வரவேற்று, ஒரு பறவை கடலை தாண்டி வலசைக்கு வருகின்ற பொழுது, ஒரு கடலை தாண்டி வருகின்ற பொழுது அது இளைப்பாறுவதற்கு ஒரு இடம் தேவை. அதற்காக அந்த பறவை என்ன செய்யுமா, ஒரு தக்கை பறக்கின்ற பொழுது தன்னுடைய அலகில் ஒரு தக்கையை கொண்டு வந்து அதற்கு இளைப்பாறுவதற்காக கடலில் போட்டு அது மிதக்கின்ற குச்சியில் சற்று நேரம் இளைப்பாறி விட்டு பறந்து வருமா. சில பறவைகள் என்ன செய்யுமா, இந்த கடல்ல வந்து மரம் செடி கொடிகளே இல்லையே, நாம் ஒரு விதைகளை கொண்டு போயிட்டு கடலில் போட்டு திரும்பி வருகின்ற போது அது முளைத்து மரமாக இருக்கும், சற்று இளைப்பாறி செல்லலாம் என்று சில பறவைகள் கடலை தாண்டி வருகின்ற பொழுது விதைகளை கொண்டு வந்து கடலில் போட்டுவிட்டு செல்லுமா. அப்படியாக சாகித்ய அப்படிங்கின்ற ஒரு பறவை டெல்லியிலிருந்து வட இந்தியாவிலிருந்து தென் துருவத்தை நோக்கி பறவை வருகின்ற பொழுது அந்த பறவைகள் போடுகின்ற விதைகள் பெரும்பாலும் சென்னையை சுற்றியும் கன்னியாகுமரியை சுற்றியும் ஈரோடு கோயம்புத்தூர் சுற்றியும் தான் பெரும்பான்மையான சாகித்ய அகாடமி விருது கிடைக்கிறது. புதுக்கோட்டை அகிலனுக்கு பிறகு சாகித்ய அகாடமி விருது என்பது ஒரு பெரும் கனவாக இருக்கிறது. இந்த சூழலில் ஒரு பறவை எப்படி தன் விதையை ஒரு பெரிய நம்பிக்கையோடு கடலில் போட்டு நம்பிக்கையோடு பறந்து செல்கிறதோ, அப்படியாக புதுக்கோட்டைக்கு விருது கிடைக்கவில்லை என்பதனாலே என்னவோ புதுக்கோட்டை மண்ணோடு வேறு கொண்டிருக்கக்கூடிய லட்சுமி நாராயணன் என்ற ஒரு எழுத்தாளர் அவர்களுக்கு தெலுங்கு மொழியில் சாகித்ய அகாடமி இந்த வருடம் கொடுக்கப்பட்டு அவருடைய ஈரம் தாயாமல் நமது புதுக்கோட்டைக்கு அவரை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நல்லதொரு விழாவிற்கு வருகை தந்து அனைவருக்கும் நன்றி பாராட்டி நூல்களை நீங்கள் விலை கொடுத்து வாங்கி வாசித்து நல்லதொரு கருத்துக்களை எழுத்தாளர்களுக்கு பகிர வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.